العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. اللهم يا مع... يا يا مع... اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த வருடத்தின் முஹர்ரம் மாதத்திற்கான முதல் தலைப்பாக இன்று எனக்கு அதாவது இங்கு வந்து வழங்கப்பட்டிருப்பது ஒழுக்கத்துடைய முக்கியத்துவம். சென்ற வருடம் எப்படி நாங்கள் எப்படி தொழுகையை பற்றி நாங்கள் பார்த்தோமோ அந்த அடிப்படையில இந்த வருடமும் இனி வரக்கூடிய காலங்களிலே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மாதமும் இந்த ஒழுக்கத்துடன் சம்பந்தப்பட்ட தலைப்பிலே தான் உரைகள் நடைபெற இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு அறிமுகமாக இந்த அதாவது ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட ஒரு அறிமுகத்தை இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஒழுக்கத்துடைய முக்கியத்துவம் என்ன, ஆஹ் அதே போன்று அதனுடைய வகைகள் என்ன, அந்த ஒழுக்கத்தை ஒரு மனிதன் கடைபிடிப்பதன் காரணமாக அவன் பெற்றுக்கொள்ளக்கூடிய பலன்கள் என்ன, அவனுடைய வாழ்க்கையிலே அந்த ஒழுக்கம் என்ற அம்சம், ஒழுக்க விழுமியங்கள் என்பது எந்த அளவு முக்கியத்துவம் பெறுகின்றன என்ற செய்திகள் எல்லாம் இன்றைய உரையிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒழுக்கம் என்பது மார்க்கம். அத்தீனு அதபுன் குல்லுஹு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மார்க்கம் என்றாலே ஒழுக்கம் ஆக இருக்கின்றது. ஒழுக்கம் அல்லது ஒழுக்க விழுமியம் என்பதற்கு வந்து அரபியிலே சொல்வார்கள் அல் அதப். அல் அதப் என்று சொல்றது வந்து ஒழுக்கம், அல் ஆதாப் அதனுடைய பன்மை, ஒழுக்கங்கள், ஒழுக்க விழுமியங்கள். இந்த ஒழுக்கத்தை பொறுத்தமட்டிலே மார்க்கத்தை எங்களுக்கு பார்க்கின்ற நேரத்திலே அது அதாவது அதிலே முக்கியமான அம்சமாக அடிப்படை கொள்கை சார்ந்த அம்சங்கள் இருக்கின்றன. அல் அகாயித் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி, அகீதா என்ற ஒரு பகுதி. அதே போன்று அடுத்த கட்டமாக ஆஹ் அல் முஆமலாத் என்று சொல்லப்படக்கூடிய, அதே போன்று அல் அஹ்காம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி, சட்ட திட்டங்கள். சட்ட திட்டங்களை பொறுத்த மட்டிலே அது ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட துறைகளிலே வரக்கூடிய எல்லா அம்சங்களும் அதிலே வரும் வரும். அதிலே அது வந்து கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, இபாதத்துடைய பகுதிகளாக இருந்தாலும் சரி, குற்றவியல் பகுதிகளாக இருந்தாலும் சரி, அந்த பகுதிகள் வரும். இவைகள் அனைத்தையும் மெருகூட்டக்கூடிய ஒரு அம்சமாக ஒழுக்கம் இருக்கின்றது. எந்த இடத்திலே ஒழுக்கம் இல்லையோ அந்த அதாவது அந்த காரியம் சரியான முறையிலே ஒழுங்கான முறையிலே நடைபெற மாட்டாது என்பதுதான் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஒழுக்கம் என்பது மார்க்கத்துடைய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. ஒரு ஒவ்வொரு முஸ்லிமும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சமாக இந்த ஒழுக்க அதாவது ஒழுக்க விழுமியங்கள் இருக்கின்றன. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய மார்க்கம் அவனுடைய அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுக்க அவன் அதாவது அவனுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு கட்டத்தையும் ஒவ்வொரு அங்கத்தையும் எப்படி அவன் கொண்டு செல்ல வேண்டும். உதாரணமாக அவன் காலையிலே எழுந்தவுடன் காலையில எழுந்த அந்த நேரத்திலே இருந்து இரவிலே அவன் திரும்பவும் படுக்கைக்கு செல்லும் வரைக்கும் உள்ளான அந்த நேரத்திலே அவன் செய்யக்கூடிய காரணங்கள், அவன் செய்யக்கூடிய செயல்கள், இவைகள் எந்த அடிப்படையில இருக்க வேண்டும், அதற்கான ஒழுங்குமுறைகள் எங்களுக்கு தெளிவாக மிக துல்லியமாக சொல்லித் தரப்பட்டிருப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அந்த அடிப்படையிலே அந்த அதாவது இந்த ஒழுக்கத்துடைய முக்கியத்துவத்தை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே முதலாவதாக நாங்கள் அந்த ஒழுக்கத்துடைய ஒழுக்கம் என்றால் அதப் என்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை முதன் முதலாக நாங்கள் பார்ப்போம். அதிலே முக்கியமாக அதப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தைக்கு ஹுஸ்னுல் அஹ்லாக் ஃபிஅலுல் மகாரிம், நல்ல செயல்கள் நல்ல குணங்கள் என்ற அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ப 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 வந்து நாங்க எதெல்லாம் நல்ல குணம் என்று நாங்கள் பார்க்கின்றோமோ, நல்ல செயல்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோமோ, அவைகள் எல்லாம் ஒழுக்கமாக இருக்கின்றது என்று சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இன்னும் சிலர் வந்து கூறுகின்ற நேரத்திலே என்னென்ன நல்ல செயல்கள் விரும்பப்பட்ட ஒரு செயலாக எந்த செயல் இருக்கின்றதோ அவைகள் அனைத்தும் அதப் என்ற பகுதியிலே வரக்கூடியதாக இருக்கின்றது. இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய நல்ல செயல்களுடைய கூட்டுச் சேர்வுதான் ஒழுக்கம் என்று கூறுகின்றார்கள். இஜ்திமாஉ ஹிசாலில் கைரி ஃபில் அப்த், அல் அதப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி வந்து ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய அதாவது நல்ல செயல்களுடைய கூட்டுச் சேர்வு. அப்படி என்ன என்னென்ன நல்ல செயல்கள் எல்லாம் இருக்கின்றதோ அவைகள் அனைத்தும் ஒழுக்கம் சார்ந்தவை, அது அவனிடத்திலே ஒழுக்கம் இருக்கின்றது என்பதனை பறைசாட்டுகின்றது. அதே போன்று ஒரு நல்ல அதாவது மார்க்க அறிவை கற்றுக்கொள்வதும் அதே போன்று நன்னடத்தைகளுடன் நடந்து கொள்வதும் கூட ஒழுக்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி கூறினார்கள், அத்தபனி ரப்பி, அந்த அதப் என்ற வார்த்தையை அவர்கள் பாவித்தார்கள். அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி, என்னை அல்லாஹ் தஆலா எனக்கு கற்றுக் கொடுத்தான் அல்லது என்னை செம்மைப்படுத்தினான், சிறந்த முறையிலேயே செம்மைப்படுத்தி விட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட பூர்ணமான யார் சார் இருக்கிறாங்களா? இல்ல. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அல்லாஹ் தஆலா செதுக்கினான், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான் என்ற கருத்துப்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று ஷேக் அவர்கள் அதாவது ஆரம்பமாக ஓதி காட்டிய அந்த திருவசனம் சூரத்து தஹ்ரீமிலே வரக்கூடிய அந்த திருவசனம் எங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா, ஈமான் கொண்ட விசுவா அதாவது ஈமான் கொண்டவர்களே, விசுவாசம் கொண்டவர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நீங்கள் நரகத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த வசனத்துக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு நல்ல விடயங்களை கற்றுக் கொடுங்கள், அதே போன்று நீங்கள் அவர்களை ஒழுக்க விழுமியம் உள்ளவர்களாக நீங்கள் மாற்றுங்கள் என்ற கருத்தை கூறினார்கள். அதே போன்று முஜாஹித் ரஹிமஹுல்லா என்று சொல்லக்கூடியவர்கள் மிகவும் பிரபல்யமான தப்சீருடைய ஆலிமாக இருக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், அவுசு அன்ஃபுசக்கும் வஅஹ்லீக்கும் பித்தக்வல்லாஹ், உங்களுடைய உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் தக்வாவை கொண்டு வசீர் செய்துவிட்டு நீங்கள் அவர்களை நல்ல முறையிலே நீங்கள் வளருங்கள், நீங்கள் அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள் என்ற அர்த்தத்தை என்ற விளக்கத்தை அந்த திருவசனத்திற்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதுவும் ஒரு அர்த்தமாக இருக்கின்றது. இன்னொரு அர்த்தம் கூறப்பட்டிருக்கின்றது, சுன்னத்தான செயல்கள். இந்த செயல்களே, அதாவது இந்த மார்க்கத்திலே எங்களுக்கு சுன்னத் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது, அதனை விட்டால் பாவம் இல்லை என்று எந்த செயல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அப்படியான சுன்னத்தான முஸ்தஹப்பான காரணங்களும் கூட ஒழுக்கமாக மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னொரு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கின்றது, ஒரு மனிதனை எதையெல்லாம் அதாவது அவனை தவறிலிருந்து பாதுகாக்கின்றதோ அவைகள் அனைத்தும் ஒழுக்கம் என்ற அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் ஏற்கனவே கூறிய அந்த திருவசனத்துக்கு அமைய, ஐயோ அல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நீங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த வசனம் இந்த அர்த்தத்தை பறைசாட்டுகின்றது. எனவே ஒரு மனிதனை எந்த காரியங்கள் எல்லாம் அவனுடைய அவன் தவறான செயல்கள் செய்வதிலே இருந்து பாதுகாக்கின்றதோ அவைகளும் ஒழுக்கமாக இருக்கின்றது. அதே போன்று அல் வரா என்று சொல்லப்படக்கூடிய பேணுதல், மார்க்கத்திலே ஒரு சட்டம் சட்டம் என்று ஒன்று இருக்கின்றது, இன்னொரு பக்கம் இருக்கின்றது பேணுதல் என்ற ஒரு பக்கம். பேணுதல் என்று சொல்கின்ற நேரத்திலே நாங்கள் பாவத்திலே பாவம் தெளிவான பாவம் என்று எங்களுக்கு சொல்ல முடியாது, பாவத்துக்கு நாங்கள் செல்லாமல் எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அடிப்படை. இன்று இருக்கக்கூடிய அதாவது இன்று வந்து நிறைய பேர் வந்து பேணுதலை கருத்தில் கொண்டு இந்த வங்கிகளுடைய தொடர்பை முழுமையாக அவர்கள் அற்றிருக்கின்றார்கள். அது அவர்களுடைய பேணுதலை காட்டுகின்றது. ஹலாலான வழி, அதாவது ஹலாலான வியாபார முறைகள் வங்கிகளில் நடைபெற்றாலும் அவர்கள் பேணுதலை கருத்தில் கொண்டு அவர்கள் அதனை விட்டு தவிர்த்து கொள்வதனை பார்க்கிறோம். இதுவும் ஒரு ஒழுக்கத்தின் ஒரு பகுதியாக அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இப்படி பல அர்த்தங்கள் ஒழுக்கம் என்றதுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதப் என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. சுருக்கமாக நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நற்குணங்கள், அதே போன்று ஒரு மனிதனை பாவத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய பேணுதலான எந்த அம்சங்களாக இருந்தாலும் அவைகள் வந்து ஒழுக்கமாக இருக்கின்றது. எனவே இந்த ஒழுக்கத்தை பொறுத்த மட்டிலே இந்த ஒழுக்கத்தை எங்களுக்கு பல வகையாக பிரித்து பார்க்கலாம். அதிலே அல் அதப் என்று சொல்கின்ற நேரத்தில் அந்த ஒழுக்கத்தை எங்களுக்கு உலமாக்கள் இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்ற நேரத்திலே நான்கு பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். அதிலே முதலாவதாக அல் அதபு மஅல்லாஹ், அல்லாஹுடனான ஒழுக்கம். இப்படி ஒரு மனிதன் அல்லாஹுடன் ஒழுக்கமாக நடந்து கொள்கின்றான். அதே போன்று அடுத்த கட்டம் அல் அல் அதபு மஅ ருசுல், நபிமார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்மார்களுடைய அவர்களுடனான ஒழுக்கம், இப்படி நாங்கள் ஒழுக்கத்தை அவர்களுடன் பேணுவது. அதே போன்று அல் அதபு மஅல் ஹல்க், ஏனைய படைப்பினங்களுடன் எப்படி நாங்கள் ஒழுக்கத்தை பேணுவது. அதே போன்று அல் அதபு மஅன் நஃப்ஸ், ஒரு மனிதன் தன்னுடன் தன்னுடைய உள்ளத்துடன் எப்படி, அதாவது எப்படி அவன் தன்னுடைய உள்ளத்தை தன்னை ஒழுக்கமாக வைத்துக் கொண்டிருப்பது என்ற அம்சங்கள் நான் அதாவது நான்கு பகுதிகளாக இப்படி பிரிக்கின்றார்கள். அல் அதபு மஅல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியை பொறுத்த மட்டிலே அல்லாஹுடன் எப்படி நாங்கள் ஒழுக்கமாக நடந்து கொள்வது, அல்லாஹுடனான ஒழுக்கம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே இப்னுல் கையிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், மூன்று மூன்று விதமாக எங்களுக்கு அதனை பிரித்துக் கொள்ள முடியும். அதிலே முதலாவதாக எங்கள் நாங்கள் அல்லாஹ்வுடனான தொடர்பு இருக்கின்றது, எங்களுடைய எங்களுடைய தொடர்பு, அந்த தொடர்பிலே எந்தவித குறையும் எந்தவித ஓட்டையும் விழாமல் அது சீர்குலையாமல் நாங்கள் காத்துக் கொள்வது. அப்ப அதாவது நாங்கள் அல்லாஹ்வுடன் தொடர்பு எப்படி இல்லாம, நாங்கள் பாவங்கள் செய்கின்ற நேரத்திலே, பாவத்தை நாங்கள் நெருங்குகின்ற நேரத்திலே, அல்லாஹ் தடுத்த காரியங்களை நாங்கள் செய்கின்ற நேரத்திலே தான் அந்த தொடர்பு இல்லாமாகும். அப்ப அந்த தொடர்பை நாங்கள் அற்றுவிடாமல், நாங்கள் அந்த தொடர்பிலே எந்தவித குறையும் ஏற்படு ஏற்படாமல் பார்த்து கொள்வதுதான் அல்லாஹுடனான அந்த அதாவது அல்லாஹுடனான ஒழுக்கத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. இன்னொரு பகுதியை கூறினார்கள், அவனுடைய உள்ளத்தை அல்லாஹ்வின் பத் அல்லாஹ் அதாவது எந்தவித தேவைகள் வருகின்ற நேரத்திலேயும் தன்னுடைய உள்ளத்திலே அல்லாஹ் தான் முதலாவதாக வர வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தான் என்னுடைய தேவையை கேட்க வேண்டும். அவனுடைய உள்ளம் இயல்பாகவே அல்லாஹ்விடத்திலே தேவைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு தன்னுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்வது, அதுவும் அல்லாஹ் அல்லாஹ்வுடனான ஒழுக்கத்தை பேணக்கூடிய அம்சங்களில் முக்கியமான ஒரு ஒரு அம்சமாக இருக்கின்றது. இதே போன்று அல்லாஹ்வுடனான இந்த தொடர்புக்கான உதாரணம், அல்லாஹ்வுடன் நாங்கள் எப்படி ஒழுக்கத்தை பேண வேண்டும் என்பதற்கான உதாரணத்தை இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு மனிதன் தொழுகையுடைய சந்தர்ப்பத்திலே அதாவது நாங்கள் தலையை தூக்கி வானத்தை பார்ப்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. ஏன் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடனான அந்த ஒழுக்கத்தை பேணுவதற்காக வேண்டி. நாங்கள் சாதாரணமாக எங்களுக்கு தெரியுமே, நாங்கள் நாங்கள் வந்து ஒரு இடத்துல போனோம் என்றால் நிச்சயமே அந்தஸ்துள்ள ஒருத்தர் ஒரு நாட்டுடைய தலைவரிடத்திலே போகக்கூடிய, அதாவது அதாவது அப்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் நாங்கள் போன நேரத்தில் அவங்க அதாவது அவங்க எங்களோட முன்னிலையில இருக்கின்ற நேரத்திலே தலையை தூக்கி பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். அப்போ வந்து அது ஒழுக்கத்துக்கு முரணான ஒரு அம்சமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் தொழுகின்ற நேரத்திலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்குகின்றோம், அல்லாஹ்விடத்திலே பேசுகின்றோம். அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தலையை தூக்கி பார்ப்பது அந்த ஒழுக்கத்துக்கு ஒழுக்கத்து அதாவது ஒழுக்க விழுமியத்துக்கு மாற்றமான ஒரு அம்சமாக இருப்பதன் காரணமாகத்தான் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று எங்களுக்கு தெரியும், கஅபாவை முன்னோக்கி நாங்கள் எங்களுடைய மனசலங்களை கழிக்கின்ற நேரத்திலே அதுவும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது கஅபாவை முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ, அதாவது நாங்கள் அந்த இரண்டு பகுதிக்கும் நாங்கள் நாங்கள் இரண்டு விதமாகவும் நாங்கள் அதாவது அதாவது எங்களுடைய தேவைகளை காலை கடன்களை செய்கின்ற நேரத்திலே நாங்கள் அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கிப்லாவை முன்னோக்காமல் இருப்பது மிக முக்கியமாக அதாவது சொல்லப்பட்ட ஒரு அம்சமாக இருக்கின்றது. எனவே இது ஏன் காரணம் என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹ்வுடனான ஒழுக்கத்தை பேணுவதற்காக வேண்டும். அதே போன்று எங்களுக்கு தெரியும், ருக்கு சுஜூதிலே வந்து குர்ஆன் ஓதுவது வந்து எங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றது. ஏன் காரணம் என்று சொன்னால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல் குர்ஆன் என்று சொல்றது அல்லாஹ்வுடைய வார்த்தை. எனவே அந்த குனிந்த ஒரு நிலைமையிலேயும் மிக தாழ்ந்த ஒரு நிலைமையிலும் அந்த குர்ஆன் ஓதப்படக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடனான ஒழுக்கத்துக்கு மாற்றமான ஒரு செய்திக்காகத்தான் அது மாற்றமாக இருக்கின்றது என்ற காரணத்தினாலதான் அது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அதாவது எங்களுக்கு பார்க்க முடியும், நபிமார்கள் எப்படி அல்லாஹ்வுடனான ஒழுக்கத்தை பேணினார்கள் அவருடைய வார்த்தைகளிலே. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல் குர்ஆன் கூறுகின்றது. மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கூறுவான், அன்த குல்த லின்னாசி இத்தகிதூனி வ உம்மிய இலாஹைனி மின் தூனில்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா மறுமை நாளிலே கூறக்கூடிய வார்த்தை, என்ன நீரா கூறினீர் என்னுடைய தாயையும் என்னையும் அல்லாஹ்வை தவிர தெய்வங்களாக எடுத்துக்கொள் என்று சொல்லி நீங்கள் உங்களை அதாவது அதாவது உங்களுடைய மக்களை பார்த்து நீரா கூறினீர் என்று அல்லாஹ் தஆலா கேட்பான். அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பதிலை பாருங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல நான் கூறவில்லை என்று சொல்லல, அது வந்து அந்த ஒழுக்கத்துக்கு மாற்றம் என்ற காரணத்தினால வேறு விதமாக அதற்கான பதிலை கூறுகின்றார்கள். என்ன கூறுகின்றார்கள்? இன் குன்து குல்துஹு ஃபகத் அலிம்தா, நான் இனி நான் சொல்லியிருந்தால் நீ அதனை அறிந்திருப்பாய். தஅலமு மா ஃபீ நஃப்ஸி வலா அலமு மா ஃபீ நஃப்ஸி, உன்னுடைய உள்ளத்திலே அதாவது என்னுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடியவரை நீ அறிந்தவனா இருக்கின்றாய், உன்னுடைய உள்ளத்திலே இருப்பதை நான் அறிய மாட்டேன். இன்னக அந்த அல்லாமுல் குயூப், நீ வந்து எல்லா அதாவது மறைவான காரியங்களை மிகவும் அறிந்தவனாக இருக்கின்றாய். மா குல்து லஹும் இல்லா மா அமர்த்தனி பிஹி அன் இஅ்புதுல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும், நான் கூறியதெல்லாம் அவர்கள் அல்லாஹ் என்னுடைய இரட்சகனான அல்லாஹ்வை நீங்கள் வணங்க வேண்டும் என்பதை மாத்திரம் தான் என்று அழகான முறையில அது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பதிலை பாருங்க. அல்லாஹ் தஆலா அப்படி கேட்ட நேரத்தில் அந்த கேட்டதற்கான பதில ஈசா அலைஹிஸ்ஸலாம் மிகவும் ஒழுக்கமாக கூறினார்கள். அதே போன்று எங்களுக்கு பார்க்க முடியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்ல அதாவது அல்லாஹ்வை பற்றி கூறுகின்ற நேரத்தில் அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தி, அல்லாஹ் தஆலா தான் என்னை படைத்தவன், அவன் எனக்கு நேர் வழி காட்டுவான். வல்லதி யுத்இமுனி வயஸ்கீன், எனக்கு அவன் தான் உணவளிக்கின்றான், பானம் அளிக்கின்றான். வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாயுற்றால் நான் நோய்வாயுற்றால் அவன் எனக்கு நிவாரணம் அளிக்கின்றான். அல்லாஹ் தாலா தான் நோயை கொடுக்கக்கூடியவன். ஆனா அந்த வார்த்தையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார் பாவிக்கவில்லை, உபயோகிக்கவில்லை. ஏன் காரணம்? அல்லாஹ்வுடனான அந்த ஒழுக்கத்தை பேணுவதற்காக. இப்படி எங்களுக்கு நபிமார்களுடைய வாழ்க்கையிலே நிறைய உதாரணங்களை பார்க்க முடியும். எனவே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடனான ஒழுக்கம் என்று சொல்லக்கூடிய மிகவும் ஒரு மிகவும் ஆஹ் அதாவது மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கின்றது. அதிலே முக்கியமாக நாங்கள் அவுரத்தை மறைப்பது என்பது வந்து மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் அவுரத்தை மறைக்கிறது தான் எங்களுக்கு கட்டாயமான வாஜிபான ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் தனியே இருக்கின்ற நேரத்திலே அவுரத்தை மறைப்பது என்பது அல்லாஹ்வுடனான ஒழுக்கத்தை பேணுவதற்கான ஒரு காரணமாக இருக்கின்றது. ஏன்னா அல்லாஹ் தஆலா ஹக்கு, அதாவது ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, அல்லாஹ் தஆலா தான் நாங்கள் வைக்கப்படுவதற்கு மிகவும் தகுதியானவன் என்ற அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஒரு பகுதியாக இருக்கின்றது. இது வந்து அல் அதபு மஅல்லாஹ். இன்னொரு பகுதி இருக்கின்றது அல் அதபு மஅல் மஅ ருசுல், ரசூல் ஸல்லல்லாஹு ரசூல்மார்களுடனான ஒழுக்கம். ரசூல்மார்களுடனான ஒழுக்கம் என்று சொல்கின்ற நேரத்திலே அதிலே குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடான ஒழுக்கத்திலே மிகவும் முக்கியமான ஒரு அம்சம் வந்து என்னன்னு சொன்னா, அதிலே மிகவும் வேண்டப்பட்ட ஒரு செய்தி, நாங்கள் வந்து ரசூலுல்லாஹுடைய வார்த்தைக்கு அப்படியே வழிபட்டு நடப்பது, அதற்கு வேறு வியாக்கிய வியாக்கியானங்கள் சொல்லாமல், இன்று இன்று சிலர் கூறுவது போன்று சில அர்த்தங்கள், அதாவது தங்களுடைய சிந்தனைக்கு ஒவ்வாத காரணத்தினால் ரசூலுல்லாஹுடைய வார்த்தைகள் இன்று மறுக்கப்படுகின்றது. இதெல்லாம் ரசூலுல்லாஹுடனான அந்த ஒழுக்கத்துக்கு நேர் மாற்றமான, அதற்கு முரணான செய்தியாக இருக்கின்றது. அல் குர்ஆன் கூறுகின்றது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி வத்தகுல்லாஹ். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அல்லாஹ்வும் ரசூலையும் விட நீங்க எந்த ஒன்றையும் முன்னிலைப்படுத்த வேண்டாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும், உங்களுடைய சத்தங்களை உயர்த்த வேண்டாம். ஃபௌக சௌத்தின் நபி, நபியுடைய சத்தத்துக்கு மேலால் உங்களுடைய சத்தத்தை நீங்கள் உயர்த்த வேண்டாம். அப்ப ரசூலுல்லாஹ் இல்லாவிட்டாலும் அதற்கான சட்டம் என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் எந்த இடத்திலே பேசப்படுகின்றதோ அந்த இடத்திலே கதைத்துக் கொண்டிருப்பது, சத்தத்தை உயர்த்தி பேசுவது. மஸ்ஜிது நபவி ரசூலுல்லாஹ் அவர்கள் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய இடம், அந்த இடத்திலே சத்தத்தை உயர்த்தி பேசுவது, இவைகள் அனைத்தும் ஒழுக்கத்துக்கு ரசூலுல்லாவுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய அந்த ஒழுக்க அம்சத்திலே குறை செய்யக்கூடிய காரண காரியங்களாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் மதீனாவிலே இருக்கக்கூடிய நாங்கள் மதீனாவிலே இருக்கின்ற இந்த காலத்திலே கூட இந்த இடத்திலே பாவங்கள் செய்வது கூட, அல்லது நாங்கள் ரசூலுல்லாவுடைய சுன்னாவுக்கு நாங்கள் புறந்தள்ளி அதற்கு மாற்றமான அம்சங்களை செய்வது கூட ரசூலுல்லாவுடனான அந்த ஒழுக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய காரண காரியங்களாக இருக்கின்றது. இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அதே போன்று அடுத்த ஒரு பகுதி தான் அல் அதபு மஅல் ஹல்க், ஏனைய படைப்பினங்களுடன் நாங்கள் எப்படி ஒழுக்கத்தை பேணிக் கொள்வது. இந்த ஒழுக்க விழுமியங்களை பொறுத்த மட்டிலே ஏனைய படைப்பினங்கள் இது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. இது வந்து ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு சாராரையும் பொறுத்து அது வித்தியாசப்படும். அதிலே முக்கியமாக இருக்கக்கூடிய படைப்பினங்கள் மலாய்க்காமார்கள் வந்து மலாய்க்காமார்களுடைய சந்த அதாவது மலாய்க்காமார்கள் எங்களுடைய எல்லா சந்தர்ப்பத்திலேயும் நல்ல மஜ்லிஸ்கள் இருக்கின்ற நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்களே, ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, மலாய்க்காமார்கள் இல்முடைய மஜ்லிஸிலே சூழ்ந்திருப்பார்கள், அவர்களும் வந்து உட்கார்ந்து கொள்வார்கள். எனவே அப்படியான இடங்கள் மலாய்க்காமார்கள் இருக்கக்கூடிய இடத்திலே நாங்கள் அதற்கேற்றாட்டமால் நாங்கள் நடந்து கொள்வது. எந்த அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த அதாவது எந்த அம்சங்களிலே அதாவது துருவாடைகளை பற்றி கூறுகின்ற நேரத்திலே மலாய்க்காமார்கள் அதிலே நோவினை பெறுகின்றார்கள். மக்கள் எந்த துருவாடை மூலமாக நோவினை பெறுகின்றார்களோ அதே அந்த துருவாடையின் மூலமாக மலாய்க்காமார்களும் நோவினை பெறுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே அவர்களை நாங்கள் அவர்களுடைய அந்த கண்ணியத்தை நாங்கள் அதாவது நாங்கள் அவர்களுடைய கண்ணியத்தை பொறுத்த மட்டிலே நாங்கள் அதற்கேற்ற மாதிரி அதாவது எந்த விடயங்கள் வந்து மார்க்கத்திலே மலாய்க்காமார்கள் வரமாட்டார்கள். உதாரணமாக வீடுகளில் எந்த வீடிலே நாய் இருக்கின்றதோ, நாய் வளர்க்கப்படுகின்றதோ, அதே போன்று மணி ஓசை இருக்கின்றதோ, அதே போன்று புகைப்படங்கள் தொங்கவிடப்பட்டிருக்கின்றதோ அந்த வீடுகளுக்கு மலாய்க்காமார்கள் வரமாட்டார்கள். எனவே அந்த விடயங்களை வைத்துக் கொண்டிருப்பதெல்லாம் அந்த ஒழுக்க சீர்கேடாக மலாய்க்காமார்கள் வராமல் இருப்பதற்கான ஒரு காரண காரியமாக அந்த அதாவது அந்த ஒழுக்கத்துக்கான மாற்றமான அம்சமாக இருக்கின்றது. எனவே முக்கியமாக நாங்கள் மலாய்க்காமார்களுடைய இப்ப நாங்கள் ஏனைய படைப்பினங்கள் என்று சொல்லுகின்ற நேரத்திலே மலாய்க்காமார்கள் தான் அதிலே முதல் கட்டமாக வருவார்கள் நபிமார்களுக்கு பின்னர். அப்போ வந்து மலாய்க்காமார்களுடைய அந்த கண்ணியத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் நடந்து கொள்வது, பாவங்களை நாங்கள் இயன்றளவு நாங்கள் முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்வது, நன்மையான காரியங்களை செய்வது. பாவங்கள் செய்கின்ற நேரத்திலே பாவத்தை எழுதக்கூடிய மலக்கு வந்து அதை வந்து எழுதுவார். எனவே நாங்கள் அதற்கு மாற்றமாக நடப்பதும் பாவங்கள் செய்வதும் வந்து மலாய்க்காமார்களுடான அந்த அதாவது அந்த ஒழுக்கத்துக்கு முரணான அம்சமாக இருக்கின்றது. அதே போன்று மற்றவர்களுடான ஒழுக்கத்தை பொறுத்த மட்டிலே இதிலே முக்கியமாக ஏனைய மனிதர்களுடன் எப்படி நாங்கள் ஒழுக்கத்துடன் நடந்து கொள்வது என்று பார்க்கின்ற நேரத்திலே ஒவ்வொருவருக்குமான அந்தஸ்து, ஒவ்வொருவரையும் அவர்களுடைய தரம் வைத்து நாங்கள் அவர்களை நாங்கள் மதித்து நடப்பது. இப்ப தாய் தகப்பனுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து இல்ல மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து. தாய் தகப்பனுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, எந்த அந்தஸ்து தாய் தகப்பனுக்கு நாங்கள் கொடுப்போமோ அது நாங்கள் அதனை கொடுத்து நாங்கள் இருப்பதும் ஒழுக்கத்தில் அடங்கக்கூடிய அம்சமாக இருக்கின்றது. அதே போன்று இனபந்தக்குழுடன் சேர்ந்து நடப்பது, அவர்களை மதித்து நடப்பது, அண்டை வீட்டாருடன் நாங்கள் சேர்ந்து நடப்பது, அவர்களுக்கான கண்ணியத்தை கொடுப்பது, அதே போன்று எங்களுடைய தலைவர்கள், உலமாக்கள், அதே போன்று விருந்தாளிகளை கவனித்துக் கொள்வது, அதே போன்று பிள்ளைகள், எங்களுடைய மனைவிமார்கள், இவர்களுடனான அந்த எல்லா நடத்தைகளும் மார்க்கத்திலே எங்களுக்கு தெளிவாக சொல்லித் தரப்பட்டிருக்க இருக்கின்றது. எனவே வரக்கூடிய காலங்களிலே அந்த தலைப்புகளிலே தான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய உரைகள் நடைபெற இருக்கின்றது. அதே போன்று ஒரு மனிதன் தன்னுடன், அதாவது தன்னுடைய உள்ளத்தை எப்படி, தன்னுடைய உள்ளத்துடனான அந்த தொடர்பு, தன்னுடைய உள்ளத்துடனான தன்னுடைய உள்ளத்தை எப்படி நான் அதாவது அவன் வந்து ஒழுக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றது. அதிலே முக்கியமாக வந்து தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நாங்கள் சுய பரிசோதனை, நாங்கள் இந்த விடயத்தை செய்கின்ற நேரத்திலே இந்த செயலை நான் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் எனக்கு கிடைக்குமா, நான் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக நடந்து கொள்வேனா, நான் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் நடந்து கொள்கின்றேனா, இந்த இந்த அம்சங்களை சுய பரிசோதனை செய்வது. அதே போன்று நல்ல நாங்கள் இயன்ற அளவு நல்ல குணத்தை நன்னடத்தைகளை எங்களிலே நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வது. இது அத அதாவது இந்த காரியங்கள் எல்லாம் வந்து எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் நல்லொழுக்கத்தின் பால் இட்டுச் செல்வதற்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. எனவே அதாவது எங்களுடைய மார்க்கத்திலே எங்களுக்கு சந்தர்ப்பங்கள் கூறப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் எந்த ஒழுங்குகள் பேணப்பட வேண்டும். அதாவது உதாரணமாக தூங்க போகின்ற நேரத்திலே எந்த ஒழுங்குகள் பேணப்பட வேண்டும். அதாவது ஒரு மனிதன் இன்னொரு வீட்டுக்கு நுழைகின்ற நேரத்திலே எந்த அடிப்படையிலே எந்த ஒழுங்குகளை அவன் பேணி நடக்க வேண்டும். இந்த அம்சங்கள் எல்லாம் மிக தெல்ல தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. எனவே வரக்கூடிய காலங்களிலே நாங்கள் அந்த தலைப்பிலே தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அஹ் இறுதியாக சொல்கின்ற சொன்னால், அதாவது இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், அதபுல் மர்இ உன்வானு சஆதத்திஹி வ ஃபலாஹிஹி. ஒரு மனிதனுடைய ஒழுக்கம்தான் அவனை நல்லவன், அவன் அவன் வெற்றி பெற்றவனாக மாறுவதற்கும் அவன் அதாவது சமூகத்திலே சிறந்தவனாக மாறுவதற்கும் காரணமாக இருக்கின்றது. அதே போன்று யாரிடமெல்லாம் நல்ல ஒழுக்கம் இல்லையோ அவனிடத்திலே நல்ல குணம் அங்கே ஒருபோதும் இருக்க மாட்டாது என்று இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா நல்ல ஒழுக்கம் உள்ளவனாக இந்த ஒழுக்கத்துடைய முக்கியத்துவத்தை அறிந்து அதன்படி நடைபெறக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.